நேரம் மிக குறுகிய அளவிலே தான் எஞ்சியிருக்கிறது. அவசரமாக நிறைவுகளை நிகழ்ச்சிகளை நிறைவு செய்ய வேண்டிய தருணத்திலே வரலாற்றை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். முஸ்லிம்களுடைய வரலாற்றை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். வரலாறு, நீ கடந்து வந்த பாதையை எண்ணிப்பாரு, உன் கண் முன் தோன்றும் பல கண்ணீராறு. மனம் தளர்ந்து போகாதே உன் போல் யாரு, நீ மனது வைத்தால் படைத்திடலாம் புதிய வரலாறு. அத்தகைய வரலாறு படைத்த வரலாற்று நாயகர்கள் அடையாளப்படுத்தப்படுகின்ற இந்த சந்தர்ப்பத்திலே அடுத்த நூல் விமர்சனத்தினை வழங்குவதற்காக கொழும்பு பல்கலைக்கழக பூகோள கல்வியல் பீடத்தின் பீடாதிபதி பேராசிரியர் ஃபரீனா ருசைக் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம் அடுத்த நூல் விமர்சனத்தினை முன்மொழிவதற்காக.
And now, the head of Geography Department, University of Colombo, Professor Farina Razaik will address the gathering.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இங்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து உள்ளங்களுக்கும் எனது இனிய சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Very good very good evening to all of you. எனக்கு தரப்பட்டிருக்கிறது வந்து தமிழ் மொழியிலான இந்த நூலில் தொடர்பான சில விடயங்கள் தொடர்பாக நான் கதைப்பை தான் தமிழ் மொழியில் மிகவும் குறுகிய நேரத்தில் என்னுடைய இந்த விடயங்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். நான் நினைக்கிறேன் எனக்கு முன்னால் கதைத்து சென்ற அஷேக் இர்ஷாத் மற்றும் ப்ரொஃபஸர் நிர்மால் மிகவும் ஆழமாக இந்த ஹிஸ்ட்ரி ஹிஸ்டாரிக்கல் பெர்ஸ்பெக்டிவ், அதாவது முஸ்லீம்களினுடைய இந்த நாட்டில் முஸ்லீம்களுடைய நிலைப்பாடு தொடர்பாக, அதாவது முஸ்லீம்களினுடைய அந்த ஹிஸ்ட்ரி தொடர்பான விடயங்களை, அதாவது முகமூடிகளின் பின்னணியில் இலங்கை முஸ்லீம்கள் என்ற இந்த நூல் தொடர்பாக ஒரு நீண்ட ஆழமான தெளிவான விளக்கங்கள் உங்களுக்கு தரப்பட்டிருக்கின்றது. அதே போல அந்த ஹிஸ்டரியில் அந்த ஜியோகிராபிக்கல் பெர்ஸ்பெக்டிவும் கலந்திருந்தது. நீங்கள் பார்த்திருக்கலாம் ப்ரொஃபசர் நிர்மாலனுடைய அந்த உரையில ஈரநிலம், அதே போல தாழ்நிலம், உயர்நிலம், மத்திய மலைநாடு, அதே போல அதற்கு முன்னால் கதைத்த அஷேக் இர்ஷாத் அவர்களுடைய உரையிலேயும் காணப்பட்டது அந்த நதிகளினுடைய செல்வாக்கு எந்த அளவு இந்த முஸ்லீம்களினுடைய வர்த்தகம், அதே போல குடியிருப்புகள் தொடர்பான விடயங்களில் செல்வாக்கு செலுத்திருக்கிறது என்று. எது எப்படி என்றாலும் நானும் ஒரு சிறு விளக்கத்தை அதனோடு இணைந்து உங்களுக்கு உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். உண்மையிலே மரக்கல கோலம மு முகமூடி முகமூடிகளின் பின்னணியில் இலங்கை முஸ்லீம்கள், மரக்கல கோலம முகமூடிகளின் பின் இலங்கை முஸ்லீம்கள் என்ற இந்த நூல் இலங்கையின் வரலாற்று மற்றும் புவியியல் அடிப்படையில் முஸ்லிம் சமூகத்தின் தோற்றம், வளர்ச்சி மற்றும் அவற்றின் வர்த்தக நடவடிக்கைகளை ஆய்வு செய்கின்ற ஒரு நூலாகத்தான் இது காணப்படுகின்றது.
அதே போல அந்த புத்தகத்தின் உள்ளடக்கத்தினை நாங்கள் பார்க்கின்ற போது பண்டைய காலங்களில் அரேபிய முஸ்லிம்கள் மரத்தால் செய்யப்பட்ட சிறப்பு வகை மரக்கப்பல்களை பயன்படுத்தி இலங்கையை வந்தடைந்தனர். இவர்களின் வருகையின் பின்னணியில் இலங்கை முஸ்லிம் சமூகத்தின் தோற்றம் காணப்பட்டது. இந்த புத்தகம் இது தொடர்பாக விரிவாக ஆய்வு செய்கின்ற ஒரு நூலாக காணப்படுகின்றது. அதே போல நாங்கள் பார்க்கலாம், இந்த புத்தகம் இலங்கை முஸ்லீம்கள் தொடர்பாக ஒரு வரலாற்று பின்னணியில் ஆக்கப்பட்ட ஒரு நூலாக காணப்படுகின்றது. அதே நேரம் இன்றைய நாள் இந்த புத்தக வெளி-, வெளியீடானது, இந்த நூல் வெளியீடானது இலங்கை வரலாற்றில் ஒரு பொன்னெழுத்தால் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு, அ, நிகழ்வாகவும் காணப்படுகின்றது. அதே நேரம் நாங்கள் பார்க்கலாம், புவியியல் மற்றும் வரலாற்று ரீதியிலாக நோக்குகின்ற போது முஸ்லீம்களினுடைய குடியேற்றம், இதற்கு முன்னால் பேசினவர்கள், அ, சொல்லப்பட்ட விடயம் என்னன்னு சொன்னால் அந்த பேருவளை, அ, நகரம் தொடர்பாக பேருவளையில், அ, மக்கள், அதாவது அரேபியர்களினுடைய வர்த்தக நடவடிக்கையோடு இணைந்ததாகத்தான் அங்கு குடியிருப்புகள் காணப்படுகின்றது. அதே போல் இலங்கையின் புவியியல் அமைப்பை அந்த முஸ்லீம்களின் குடியேற்றங்கள் எவ்வாறு உறுதி செய்கின்றது, அதாவது நாங்கள் பார்க்கலாம் குடியிருப்புகளை ஆங்காங்கே பார்க்கின்ற போது அந்-, எ, வெறுமனே பார்க்கின்ற எல்லா குடியிருப்புகள் மாதிரி அல்ல முஸ்லீம்களினுடைய குடியிருப்புகள். அதாவது முஸ்லீம்களினுடைய இந்த கடற்கரையோரம் சார்ந்த மத்திய மலைநாடு சார்ந்த இப்படியான குடியிருப்புகளுக்கு பின்னணியில் ஒரு வரலாறு காணப்படுகின்றது. எனவே அந்த வரலாற்றை இந்த நூல் மிகவும் தெளிவாக சித்தரிக்கின்ற ஒரு நூலாக இது காணப்படுகின்றது. அதேபோல் நாங்கள் பார்க்கலாம் இலங்கையின் பருவக்காற்று மாறுபாடுகள், இயற்கை துறைமுகங்கள் மற்றும் நீர்வளங்களை பயன்படுத்தி முஸ்லீம்கள் வணிகத்திலும் குடியேற்றத்திலும் முன்னேறி இருக்கின்ற, முன்னெடுத்து சென்றிருக்கின்ற நடவடிக்கைகளையும் இந்த நூல் சிறப்பாக எடுத்து காட்டுகின்றது. அதே போல முதன்மை துறைமுக நகரங்கள் என்ற அடிப்படையில் இந்நூல் சிறப்பாக மாந்தை, திருக்கேதீஸ்வரம், எல்லும்பிட்டி, புளியந்தீவு, கொழும்பு போன்ற இடங்களில் முஸ்லிம் குடியேற்றங்கள் எவ்வாறு செல்வாக்கு செலுத்துகின்றன என்ற விடயங்களும் இந்த நூலில் அழகாக சித்தரிக்கப்பட்டு காணப்படுகின்றன. உண்மையிலே இது ஒரு ஆதாரபூர்வமான ஒரு நூலாகவும் பின்வருகின்ற ஆய்வாளர்களுக்கு ஒரு ஆய்வை மேற்கொள்வதற்கு ஒரு சிறந்த, அ, வழிகாட்டக்கூடிய ஒரு நூலாகவும் இது காணப்படுகிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. அதே போல் என்னால் பேசி போட்டு சொன்ன, அதாவது முன்னே பேச்சாளர்கள் அதிகம் சொன்னார்கள், அந்த வர்த்தகத்தோடு வணிகத்தோடு தொடர்பான நிறைய விடயங்கள் சொல்லப்பட்டது. இருப்பினும் இந்த முஸ்லிம்கள் இலங்கையில் வெளிநாட்டு வர்த்தகத்தை வளர்த்ததில் முக்கிய பங்காற்றியதோடு உலர்வலய விவசாயம், நெசவு, மாணிக்கம் மற்றும் கைத்தொழில் நடவடிக்கைகளில் இவர்களினுடைய வளர்ச்சி அரேபியர்களோடு மிகவும் அவர்களுடைய பங்கு குறிப்பிடத்தக்கதாக காணப்பட்டது. அத்தோடு எங்களுக்கு தெரியும் அந்த குளோடியஸ் தொலமியின் வரைபடத்தில், அந்த உலக படத்தில் இலங்கை மிகவும் சிறப்பாக குறித்து காட்டப்பட்டுள்ளது. அங்கு இலங்கை சிறப்பாக குறித்து காட்டப்படுவதற்கு முக்கிய நோக்கம் இலங்கைக்கும் அந்த அரேபிய வர்த்தகர்களுக்கும் இடையிலே காணப்பட்ட அந்த உறவு முறைதான். அவர்களினுடைய அந்த வர்த்தக நடவடிக்கைகள் எந்த அளவுக்கு இலங்கையில் செல்வாக்கு செலுத்தி இருந்தது என்பதனை இந்த நூலின் மூலம் எம்மால் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதே போல் இந்த இடத்தில் நான் பார்க்க வேண்டும், இலங்கையின் அந்த வரலாறு மற்றும் புவியியல் நோக்கில் முஸ்லிம் சமூகத்தின் தோற்றம், வளர்ச்சி மற்றும் அவற்றின் சமூக பொருளாதார வர்த்தக பங்களிப்பை ஆய்வு செய்யும் ஒரு முக்கிய நூலாக இது காணப்படுவதோடு, அத்துடன் நூலாசிரியர் இந்த நூலை மூன்று மொழிகளிலும் இன்று வெளியிட்டுள்ளார். சாதாரணமாக ஒரு நூல் வெளியீடு என்று சொல்லுகின்ற போது அது கடுமையான விடயம், கஷ்டமான விடயம். ஆனால் நூல் ஆசிரியர் இந்த நாளில் மூன்று மொழிகளிலும் இந்த நூலை வெளியீடு செய்வதானது அவருடைய அயராத உழைப்பு, அவருடைய ஆர்வம், அதே நேரம் முஸ்லீம் சமூகத்துக்கு அவர் கொடுத்திருக்கின்ற அவரால் உயர் அந்த அளவுக்கு அவர் மேக்சிமம் அவர் அந்த முஸ்லீம் சமூகத்தினுடைய வரலாற்றை இந்த நாட்டில் பதிய வேண்டும், இது ஒரு ஆதாரமாக காணப்பட வேண்டும் என்ற விடயத்தை அவர் உள்வாங்கிக் கொண்டதன் காரணமாகத்தான் இந்த அளவு கஷ்டத்துக்கும் மத்தியில் அவர் அந்த மூன்று மொழிகளிலேயும் இந்த நூலை வெளியிட்டிருக்கின்றார். இது ஒரு பாரிய பணியாகும். எனவே இன்றைய நாள் அந்த முஸ்லிம் சமூகத்தின் ஒரு வரலாற்றின் ஒரு பொன்னாளாகத்தான் காணப்படுகின்றது. அதே போல நான் இந்த இடத்தில் ஒரு சிறு விடயத்தை கூறி என்னுடைய உரையை இந்த இந்த நூல் தொடர்பான அந்த கருத்துக்கள் பகிர்ந்து கொள்கின்ற விடயத்தை நான் முடித்துக் கொள்கின்றேன். இந்த நூலின் முடிவுரையில் இவர் மிகவும் அழகாக இறுதி பந்தியில் குறிப்பிட்டிருக்கின்றார். மிக நீண்ட வரலாற்று பாரம்பரியத்தின் பங்காளிகளாக இந்த தேசத்தை கட்டியெழுப்ப அர்ப்பணிப்பதுடன் பாடுபடும் இலங்கையின் அபிவிருத்தி மற்றும் எதிர்கால முன்னேற்றத்துக்காக பண்டைய முஸ்லிம்கள் விட்டு சென்ற பாரம்பரியத்தை தொடர்வதும் ஒவ்வொரு இலங்கை முஸ்லிம்களின் கடமையாகும். உண்மையிலே நூலாசிரியர் தனது கடமையை நிறைவேற்றிவிட்டார் மேக்சிமம். ஆனால் இனி வருகின்ற அந்த முஸ்லிம்கள் விட்டு சென்ற பாரம்பரியங்களை தொடர்ந்து காப்பதற்கு நாங்கள் எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும். முஸ்லிம் சமூகம் என்ற அடிப்படையில் எங்களுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி அவர் தந்துட்டிருக்கிறார். எனவே இந்த விடயத்தில் எங்களோட பங்களிப்பையும் நாங்கள் தொடர்ந்து செலுத்துவோமாக என்று கூறி, அத்தோடு இந்த நூலை அவர் வடிவமைப்பதற்கு அறுபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட உசாத்துணை நூல்களை அவர் பயன்படுத்தியிருக்கின்றார். எனவே அறுபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட நூல்களை அவர் வாசித்து பல ஆதாரங்களை திரட்டி இந்த நூலை வடிவமைத்திருப்பது ஒரு சிறப்பு வாய்ந்த விடயமாகும். எனவே நூலாசிரியர் இது போன்ற பெருமதி வாய்ந்த நூல்களை மேலும் எதிர்காலத்தில் வெளியிட வேண்டும், ஆக்க வேண்டும் என்று வாழ்த்து கூறி எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன். வசனம்.